இலங்கை தீவில் பிள்ளையாரின் கல்யாண கதை போல 2022 2023 நடக்கும் நடக்காது என்ற பெரும் இழுபறியில் இருந்த உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்பு ஒருவாறு ஒப்பேற்றப்பட்டது. 2021ஆம் ஆண்டு முதல் ஏற்பட்ட கடுமையான பொருளாதார நெருக்கடியும் அதனைத் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்த டெர்மினேட்டர் கோட்டாபாய ராஜபக்சவை அந்த அதிகாரத்திலிருந்து துரத்திய அரகலய எனப்படும் கிளர்ச்சி போராட்டங்கள் உருவாக்கிய அரசியல் கொதிநிலை காரணமாக 2022 இந்த தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டது. கோட்டாபாய ராஜபக்ச துரத்தப்பட்ட பின்னர் ராஜபக்சக்களின் விட்டகுறை தொட்டகுறை நாடாளுமன்ற உறுப்பினர்களால் ஆட்சி கொலுவேற்றப்பட்ட ரணில் விக்ரமசிங்க யதார்த்தமாக 2023 இந்த தேர்தலை நடத்தியிருக்க வேண்டும். எனினும் நாட்டில் நிதி இல்லை என்ற அடிப்படையில் இந்த தேர்தல் ரணிலால் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் கடந்த 2023 மார்ச் முதல் இலங்கை தீவில் ஒரே ஒரு உள்ளூராட்சி சபையை விட அனைத்து உள்ளூராட்சி சபைகளும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இல்லாமல் ஆணையாளர்களால் செயற்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இன்று இறுதிக்கட்டத்துக்கு வந்துள்ள இந்த வாக்களிப்பு இந்த நிலையை மாற்றி நாளை அதிகாலை முதல் மீண்டும் மக்கள் பிரதிநிதித்துவ முறைக்கு உள்ளூராட்சிகளை மாற்ற உள்ளது. இன்றைய வாக்களிப்பானது 2012ஆம் ஆண்டு, 2016ஆம் ஆண்டு, 2017ஆம் ஆண்டு ஆகிய 3 ஆண்டுகளில் திருத்தப்பட்ட ஸ்ரீலங்காவின் தேர்தல் சட்டங்களின் அடிப்படையில், அதாவது பிரதிநிதித்துவ மற்றும் விகிதாசார முறைகளால் பிரதிநிதிகளை தீர்மானிக்கும் வகையில் இடம்பெறுகிறது. இன்னும் சுட்டிப்பாக சொல்ல போனால் மிக்ஸ்ட் மெம்பர் ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் எனப்படும் கலப்பு உறுப்பினர் விகிதாசார பிரதிநிதித்துவம் சார்ந்த தேர்தல் வாக்களிப்பு இது. இலங்கையின் தேர்தல் வரலாற்றில் அதிக வாக்காளர்கள் பங்கெடுக்கக்கூடிய தேர்தல் களமாக இது பதிவாகி கொண்டாலும் இந்த வாய்ப்பை அனைத்து வாக்காளர்களும் இன்று பயன்படுத்தி கொண்டார்களா என்பது ஒரு முக்கியமான கேள்வி. இன்றைய தேர்தலை பொறுத்தவரை ஒவ்வொரு உள்ளூர் அதிகார சபையும் வார்ட்ஸ் எனப்படும் வட்டாரங்களாக பிரிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒவ்வொரு உள்ளூராட்சிக்கு தெரிவாகும் முகங்களில் 60% முகங்கள் நேரடியான வாக்களிப்பு முறை மூலமும் மீதமுள்ள 40% முகங்கள் விகிதாசார பிரதிநிதித்துவ முறை மூலமும் தெரிவு செய்யப்படுவது நீங்கள் அறிந்த விடயம். இந்த தேர்தலை பொறுத்தவரை உள்ளூராட்சி மையங்கள் வட்டாரங்கள் வட்டாரங்களாக பிரிக்கப்பட்ட நிலையில் அவ்வாறாக பிரிக்கப்பட்ட ஒவ்வொரு வட்டாரத்திலும் உள்ள வாக்காளர்கள் தங்கள் வாக்குச்சீட்டில் ஒரு கட்சி அல்லது ஒரு சுயேட்சை குழுவுக்கே புள்ளடி போட்டுக் கொள்வார்கள். இவ்வாறு போடப்படும் புள்ளடிகளில் அதிக வாக்குகளை பெறும் கட்சி அல்லது சுயேட்சை குழு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
ஒரு வட்டாரத்தில் பல உறுப்பினர்கள் இருந்தால் அதிக வாக்குகளை பெறும் கட்சி அல்லது சுயேட்சை குழுவிலிருந்து 2 அல்லது 3 வேட்பாளர்கள் கூட வெற்றியாளர்களாக அறிவிக்கப்படக்கூடும். இந்த முறை first past the post method எனப்படும் முறை மூலம் தெரிவு செய்யப்படுவதற்கான முதல் கட்டம். இவ்வாறு முதற்கட்டத்தில் 60% உறுப்பினர்கள் முடிவு செய்யப்பட்டால் மீதமுள்ள 40% இடங்களுக்கு விகிதாசார பிரதிநிதித்துவ முறை மூலம் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். இந்த விகிதாசார நடவடிக்கைக்காக ஒட்டுமொத்தமாக உள்ளூராட்சி மையம் ஒன்றில் பெறப்பட்ட வாக்குகள் கணக்கிடப்படும். அவ்வாறாக மேற்கொள்ளப்படும் கணக்கில் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் பெறும் மொத்த வாக்குகள் எண்ணப்பட்ட பின்னர் அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் இந்த 40% இடங்கள் ஒதுக்கப்படும். இந்த கலப்பு முறையில் இவ்வாறாக கலப்பு முறையிலும் விகிதாசார முறையிலும் தத்தமது தரப்பில் உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் ஏற்கனவே பல விதிகளையும் நியமங்களையும் கடந்திருக்க வேண்டும். அந்த வகையில் அந்த தரப்புகள் வட்டாரங்களுக்கான வேட்புமனுக்கள் எனவும் விகிதாசார வேட்புமனுக்கள் எனவும் தனித்தனியான வேட்புமனுக்களை ஏற்கனவே சமர்ப்பித்திருக்க வேண்டும். அவ்வாறாக சமர்ப்பிக்கப்படும் வேட்புமனுக்களில் இளையோர் மற்றும் பெண் வேட்பாளர்களையும் அவர்கள் விதிகளுக்கு ஏற்ப இணைத்திருக்க வேண்டும். இவ்வாறாக ஒரு உள்ளூராட்சிக்கு வட்டாரங்களுக்கான வேட்புமனுக்கள், விகிதாசாரத்துக்கான வேட்புமனுக்கள், வேட்புமனு பத்திரத்தில் உள்ளடக்கப்பட வேண்டிய இளையோர்கள், இதற்கும் அப்பால் பெண்கள் என இருந்த விடயங்களை சரிவர அறியாமல் தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தத்தமது தரப்பிலிருந்து வேட்பு மனுக்களை சமர்ப்பித்துக் கொண்டதால் அவையாவும் தடாலடியாக நிராகரிக்கப்பட்டு அதனால் பெரும் சர்ச்சைகள் எழுந்தமையும் இங்கு நினைவூட்டத்தக்கது. இன்றைய வாக்களிப்புக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனு பத்திரத்தில் ஆக குறைந்தது 25% இளையோர் கட்டாயமாக வேட்பாளராக இருக்க வேண்டும். இந்த 25% வகிபாகம் என்பது கடந்த 2017 30% உயர்த்தப்பட்ட போதிலும் இந்த நியதி இன்னமும் கட்டாயமாக்கப்படவில்லை என்பதால் இன்றைய தேர்தல் நிலைப்படி 25% இளையோர் இருப்பதே கட்டாயமாகும். இதற்கும் அப்பால் ஒரு வட்டாரத்துக்குரிய வேட்புமனுக்களில் அனைத்து கட்சிகளும் சுயேட்சைகளும் தமது வேட்புமனுக்களில் உள்ளடக்கப்பட வேண்டிய பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கையை மொத்த உறுப்பினர் என்ற அடிப்படையில் 10% கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இதுவே விகிதாசார அடிப்படையிலான அவர்களின் வேட்புமனுக்களில் 50% இருக்க வேண்டும். இவ்வாறாக சிக்கலான விதிகள் நியமங்கள் இருந்ததால் தான் அனுபவம் கொண்ட அரசியல் கட்சிகளை தவிர ஏனைய கட்சிகளும் சுயேட்சைகளும் வேட்புமனு தாக்கலின் போது பல சிக்கல்களை எதிர்கொண்டு தகுதி இழப்பையும் பெற்றிருந்தன. இன்றைய உள்ளூராட்சி தேர்தல் களத்தை பொறுத்தவரை கடந்த வருட இறுதியில் இடம்பெற்ற அரச தலைவர் தேர்தல் களம் போல, இல்லையென்றால் நாடாளுமன்ற தேர்தல் களம் போல ஒரு ஆர்வம் மக்களிடம் இல்லை என்பதற்குரிய ஆதாரங்கள் இன்று காலை முதலே தெளிவாக வெளிப்பட்டன.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பருக்கை ஆதாரமாக ஸ்ரீலங்காவின் முக்கிய சுதந்திர வலயங்களில் ஒன்றாக இருக்கும் கட்டுநாயக்கா சுதந்திர வர்த்தக வலய ஊழியர்கள் தமது சொந்த காசை செலவழித்து சொந்த ஊர்களுக்கு சென்று இந்த தேர்தலுக்கு வாக்களிப்பதை பெரிதும் பிரியப்படவில்லை என்பதை ஏராளமான பணியாளர்கள் தமது தங்குமிடங்களில் இன்று தங்கியிருந்ததை அவதானிக்க முடிந்தது. அதாவது தமது சொந்த காசை செலவழித்து ஊருக்கு போய் வாக்களிக்கும் அளவுக்கு இந்த தேர்தலை அவர்கள் பெரிதாக கணக்கில் எடுக்கவில்லை என்பதற்கு ஆதாரம் தெளிவாகவே இன்று காலை வெளிப்பட்டது. இன்றைய தேர்தலில் ஆக கூடுதலான வாக்காளர்கள் உள்ள பகுதிகளும் ஆக குறைந்த வாக்காளர்கள் உள்ள பகுதிகளும் அடையாளம் காணப்பட்ட போதிலும் அதிக வாக்காளர்களோ குறைந்த வாக்காளர்களோ உள்ளூராட்சிக்கான மக்கள் பிரதிநிதிகளின் தெரிவு நிச்சயமாக நாளை அதிகாலைக்கு இடையில் தெரியவரத்தான் போகிறது. இது தமிழர் தாயத்தில் உள்ள உள்ளூராட்சிகளுக்கும் பொருந்திக் கொள்ளும். tamil பகுதிகளின் குடிப்பரம்பல் தமிழர்கள் கொண்டுள்ள நிலப்பரப்பின் அளவுக்கு திருப்திகரமாக இல்லை என்பதால் இன ரீதி அடிப்படையிலான சில தில்லாலங்கடிகளை கொழும்பு அதிகார மையம் கடந்த காலத்தில் உள்ளூராட்சி தேர்தல்களை மையப்படுத்திய எல்லை நிர்ணயத்தில் செய்ய முயன்றமையும் பகிரங்கமான விடயம். ஆக மொத்தம் இன்றைய வாக்களிப்பினூடாக நாளை அதிகாலைக்கு இடையில் ஒரு உள்ளூராட்சியில் ஒருமை வட்டார மட்டத்தில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் பன்மை வட்டார மட்டத்தில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் விகிதாசார அடிப்படையில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் அதேபோல இளையோர் மற்றும் பெண் உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் தீர்மானிக்கப்படும் என்பது நிதர்சனமானது. அதன் பின்னர்தான் குறித்த உள்ளூராட்சி சபைகளுக்குரிய தவிசாளரும் துணை தவிசாளரும் தீர்மானிக்கப்படுவார்கள். நாளை அதிகாலைக்கு இடையில் வெளிப்படக்கூடிய தேர்தல் முடிவுகளில் ஒரு அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழு குறித்த உள்ளூர் அதிகார சபையின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் 50% மேல் வெற்றி பெற்றிருந்தால் குறித்த கட்சியின் செயலாளரும் இதுவே சுயேட்சை குழுவாக இருந்தால் அந்த குழுவின் தலைவரும் இந்த பதவிகளுக்கு யாரை இருத்துவது என்ற முடிவை எடுக்க முடியும். இதற்கு மாறாக எந்த ஒரு அரசியல் கட்சியும் அல்லது எந்த ஒரு சுயேட்சை குழுவும் குறித்த உள்ளூர் அதிகார சபையின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் 50% எண்ணிக்கையை தாண்ட தவறினால் குறித்த உள்ளூராட்சி சபையின் முதலாவது கூட்டத்தின் போது அங்கு சமூகமளித்த உறுப்பினர்களிடையே நடத்தப்படும் வாக்கெடுப்பின் மூலம் மேற்படி நியமனங்களுக்குரிய நிரப்புதல்கள் இடம்பெறலாம். இன்றைய தேர்தலில் தென்னிலங்கை தரப்பை புறக்கணித்து tamil தேசியத்தை நிலைநிறுத்திக் கொள்ளுமாறும் tamil பகுதிகளில் AKDRின் தேசிய மக்கள் சக்தியை புறக்கணிக்குமாறும் இறுதி நேரம் வரை tamil தேசியவாதிகளால் அழைப்பு விடுக்கப்பட்ட போதிலும் இந்த விடயத்தில் tamilar தாயக மக்களின் தீர்ப்பு எவ்வாறான தீர்ப்பாக வரப்போகின்றது என்பது சுவாரஸ்யத்துக்குரிய ஒரு விடயம். இதற்கிடையே இன்றைய தேர்தலில் கள்ள வாக்குகள் போடப்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் ஒப்பீட்டு ரீதியில் அரசு தலைவர் தேர்தல் அல்லது நாடாளுமன்ற தேர்தலை விட அதிகமாக இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. இதனால் தான் இவ்வாறான முன்னெச்சரிக்கைகளும் வந்துள்ளன.
உள்ளூராட்சி தேர்தலை பொறுத்தவரை அதன் வாக்கு எண்ணிக்கை அரசு தலைவர் தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களைப் போல மத்திய வாக்கு எண்ணிக்கை நிலையங்களில் இடம்பெறுவதில்லை. மாறாக ஒவ்வொரு வட்டாரத்திலும் உள்ள வாக்களிப்பு நிலையங்களே வாக்கெண்ணு நிலையங்களாக மாறிக்கொள்வதால் இந்த வாக்கு எண்ணிப்பில் கண்காணிப்பு குறைவாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகம் என்பதால் இவ்வாறாக கள்ளவாக்கு போடப்படும் தில்லாலங்கடிகளுக்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருப்பது குறித்த எச்சரிக்கைகளும் ஒப்பீட்டு ரீதியில் சற்று தூக்கலாகவே இருந்தது. இதற்கிடையே நாட்டின் இரண்டாவது தலையாரியும் பிரதமருமான ஹரணி அமரசூரியவே நாட்டின் தேர்தல் விதிமுறைகளை மீறி தேர்தல் பரப்புரை காலம் முடிந்தாலும் தமது திசைகாட்டி கார்களை பரப்புரை செய்யுமாறு விடுத்த அழைப்பும் தற்போது கடும் விமர்சன அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. அரசியல் தலைகளான தாங்கள் தங்கள் பரப்புரைகளை நிறுத்திக் கொண்டாலும் நீங்கள் அவ்வாறு அதனை செய்ய வேண்டியதில்லை. மாறாக தொலைபேசி அழைப்புகள் ஊடாக பரப்புரை செய்து கொள்ளுங்கள், அல்லது வீதியால் போகும்போது இவ்வாறான பரப்புரைகளை ஷேப்பாக செய்ய முடியுமேன முனைவர் தகுதி ஹரணி அமரசூரிய திசைகாட்டிக்காரர்களை கோரியமை இலங்கை தீவில் ஜனநாயகத்தை எதிர்நோக்கும் ஆர்வலர்களுக்கு அதிர்ச்சிகரமான ஒரு விடயமாக இருக்கக்கூடும். ஏனென்றால் சிஸ்டம் சேஞ்ச் என குறிப்பிட்ட AKDRின் திசைகாட்டி தரப்பே தற்போது ஜனநாயகத்தை புறந்தள்ளி பழைய ஆட்சிக்காரர்களின் பழைய சிஸ்டத்தில் பயணிக்க தலைப்படுவது குறித்த கவலைகள் தற்போது அனைத்துலக மட்டத்திலும் எழும்புகின்றன. இவ்வாறான கவலைகள் இருப்பதால் தான் இலங்கை தீவுக்கு இன்றைய உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளால் பெரும் பிரகாசம் கிட்டப்போவதில்லை என்ற கசப்பான கட்டியங்களும் வர தலைப்படுகின்றன. எனினும் மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பது நாளை அதிகாலைக்கிடையில் இந்த உள்ளூராட்சி தேர்தல் களத்திலும் தெளிவாகவே தெரிந்துவிடும்.